ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் இப்படி பாடுகின்றார். இப்போது அதிகமாக பேசுவானேன்? நீரே எனக்கு ஒரே ஆதாரம். தாயினுடைய இடுப்பில் உள்ள குழந்தை இயல்பாகவே பயமற்று இருக்கிறது அல்லவா என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் கேட்கின்றார். இந்த ஓவியை ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் பாபாவின் முன்னால் பாடி காட்டிய போது அங்கு சகுன் மேரு நாயக் என்ற பக்தரும் உடனிருந்தார். இந்த குறிப்பிட்ட ஓவியை பாடியவுடன் பாபா சிறிது நேரம் விழுந்து விழுந்து சிரித்தார். எனவே தாஸ்கனு ஸ்தவனமஞ்சரி பாடுவதை நிறுத்த முற்படுகையில் பாபா அவரை தொடர்ந்து படிக்கும்படி சைகையால் காண்பித்தார். பாபா ஏன் அவ்வாறு சிரித்தார் என்பதற்கான காரணம் யாருக்கும் தெரியவில்லை. என்றாலும் இந்நிகழ்வை தன் நூலில் பதிவிட்டுள்ள கர்ரா பனிசங்கர் என்பவர் இத்தகவலை தன் தந்தையாரிடமிருந்து கேட்டறிந்ததாகவும் அவரது தந்தையார் சகுன் மேரு நாயக்கின் நண்பர் என்பதால் இது சகுன் நேரு சகுன் மேரு நாயக்கினால் நேரடியாக தன் தந்தையிடம் தெரிவிக்கப்பட்ட விஷயம் என்று குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து யூகமாக கருதப்படும் கருத்து யாதெனில், பாபா இயல்பாகவே தாய் அன்பை கொண்டவர். அவருக்கு தாஸ்கனு மகராஜ் பயன்படுத்திய தாய் அவள் இடுப்பில் சேய் என்ற உருவகம் சாய்பாபாவிற்கு மிகுந்த மகிழ்ச்சியை நல்கியிருக்கக்கூடும். ஏனெனில் சாயி ஏற்கனவே வாத்சல்ய பாவம் கொண்டவர். அவரிடம் இப்போது அதிகமாக பேசுவானேன் என்று சொல்லிவிட்டு, நீரே எனக்கு ஒரு ஒரே ஆதாரம், தாயினுடைய இடுப்பிலுள்ள குழந்தை இயல்பாகவே பயமற்று இருக்கிறது அல்லவா என்று தாஸ்கனு மகராஜ் பாடும்போது சாய்பாபா மிகவும் நெகிழ்ந்து போனார் என்று கருத இடமுள்ளது.